எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் போடுறீங்க, இப்போ தாம்மா உங்கள் வீடியோ வருது எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். என்ன காரணம்னு தெரில. திரும்பியும் ஒரு தரம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த உணவை சாப்பிட்டு வந்தால் கடன் அடைந்து பணம் பெருகி நிம்மதி கிடைக்கும், எது கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். எப்போவுமே ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் என்பது ஒரு மண்டலத்தை குறிக்கக்கூடியது. இப்போது ஒரு மண்டலம் விரதம் இருந்து மலைக்கு போகிறவங்க நிறைய பேர். ஆனால் இப்போ குறைச்சிட்டாங்க எல்லாரும். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து போகிறவங்களுக்கு தக்க பலன் கண்டிப்பாக கிடைக்கிது. மலைக்கு போகிறவங்க சொல்கிறேன், ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி போகிறவங்களுக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு உண்மையாக சொல்கிறேங்க, அதீத பலன் டக்குன்னு அவங்க குடும்பத்தை உயர்த்தி விட்டுரும். எங்கே என்ன கேட்டாலும் அவங்களுக்கு பலிக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இது நான் சொல்கிற சொல்ல போகிறது இது. நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த கடன்னா எப்படி கழுத்தை நெரிக்குதே, எப்படி தான் அந்த கடன்லேருந்து நான் வெளியே வர்றது, அது ஒரு விஷயம். என்னென்னா, நிறைய பிள்ளைங்க தப்பான முடிவை தேர்ந்தெடுக்கிறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி எடுக்காதீங்க. ஒரு பிறவி என்பது நம்மளுக்கு மானிடராக பிறத்தல் மாதவம் செஞ்சுட்டு தான் நம்ம மானிடராக பிறந்திருக்கோம். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம அந்த தப்பான முடிவு எடுக்கவே கூடாது. எதிர்நீச்சல் போட்டு வாழணும். எப்படியா இருந்தாலும் நான் வாழறேன், நான் வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வாழ்ந்து காட்டணும் அவங்க இந்த கடன் இருக்கிறவங்க. ரெண்டாவது, நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க மத்தியில் நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும். இந்த நடிகர் விஜய் சொல்கிற மாதிரி உண்மைதான் அது. நம்ம செம்மையாக வாழ்ந்து காட்டணும், அவங்க எதிர்க்க சந்தோஷமாக வாழ்ந்து காட்டணும். அப்போ தான் அவங்களுக்கு நாம் கொடுக்குற பதில் தண்டனை எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், இப்போ வந்து நம்ம கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குதுமா, நானும் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், ஒரு சொத்து பிரிஞ்சு வரணும்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த சொத்து பிரிஞ்சு வந்ததுன்னா என் கடன் தொல்லை தீந்துடும், எனக்கு வர வேண்டிய இடத்துலேருந்து பணம் வந்துச்சுன்னா எனக்கு நிம்மதி பெருகிடும். கரெக்டு. நிறைய பேர் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த பணத்தை கொடுத்துட்டு நிற்கிறீங்க இல்லைங்களா, என்னுடைய பணம் இந்த நான் பணத்தை கொடுத்துட்டு திரும்ப கிடைக்கிறதுக்கு எளிய வழிபாடுன்னு நான் போட்டிருந்த இடத்துல அவ்வளோ பேர் பதிமூணு லட்சன்றாங்க, பத்து லட்சன்றாங்க, அத்தனை பவுனுன்றாங்க. இது எல்லாமே அதுக்கு கூட நீங்கள் இந்த இந்த நான் சொல்கிற இந்த சாப்பாடை சாப்பிடுங்க, விரதம் இருங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு பலன் இருக்கும். பெண்கள் நம்ம பெண்கள் கேட்கலாம், இப்போது நான் மாதவிடாய் வந்ததுன்னா அந்த மூன்று நாட்கள் நான் விரதம் இந்த மாதிரி நான் சாப்பிட்லாமா அப்படின்னா தாராளமாக இருக்கலாம். அதுக்கு இதுக்கு எந்த தவறும் கிடையாது. மனசார இன்னொரு விஷயம், யாராலையாவது உங்கள் மனசு புண்பட்டிருக்குது, நம்ம மனசை ரொம்ப நோகடிச்சிட்டாங்க, நம்ம மனசு வலிக்குது, தாங்க முடியாத அழுக வருது, ரூமில் கதவை சாத்திட்டு ஓ ஓன்னு அழுவுற அழுவுங்க, தப்பே கிடையாது. ரூமில் போயிட்டு அதுக்காக நான் அடுப்பங்கரையில் சமையல் செய்யும் போது தான் அழுவேன், கண்ணீரை விட்டுக்கிட்டே தான் நான் சமைப்பேன், அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. பெண்களாகப்பட்டவங்க அழுதுகிட்டே நம்ம சமையல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்களோட வளர்ச்சி நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் கூட கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா, வயிற்றுல குழந்தை இருக்கும் போது நம்ம அழுதுகிட்டோம், கோபப்பட்டுக்கிட்டோம், டென்ஷன் ஆகிட்டும் இருந்தோம்னா அந்த குழந்தையோட உடம்புல ஏதோ ஒரு குறைபாடோட குழந்தை பிறக்கும்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியும். அந்த காலத்தெல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. புள்ள முழுகாமல் இருந்துச்சுன்னா உடனே அந்த பிள்ளைக்கு அஞ்சு மாதத்தில் ஒரு ஒரு பூ முடிக்கிறது வைப்பாங்க. உடனே ஒரு பெ அக்கா வீட்டிலேருந்து ஒருத்தவங்க ஒரு நாள் வந்து பூ முடிப்பாங்க. தெருவில் இருக்கிறவங்க எதிர் வீடு பக்கத்து வீடு வந்து பூ முடிப்பாங்க. அப்போ அந்த பிள்ளைங்க ஒரு சந்தோஷமாக தான் இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழு மாதத்துலேயே சீமந்தம் பண்ணி கூட்டு போயிடுவாங்க. அம்மா வீட்டில் இருந்தால் கால் நீட்டி போட்டு, ஏன்னா காலை மடக்கி சப்பலங்கள் போட்டு உட்காரக்கூடாதுன்னு, சம்மணம் விட்டு உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக காலை நீட்டி போட்டு உட்காரத்துக்காக பொண்ணுங்களை கூட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த பொண்ணுங்களுக்கு சந்தோஷம்தான், நல்லா தான் இருப்பாங்க. குழந்தைங்களும் ஆரோக்கியமாக தான் பிறந்தது. நல்லாவே வச வச வசன்னு பத்து குழந்தை பதினோரு குழந்தை அப்போல்லாம். சரி, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வருவோம். இப்போ வந்து நம்ம நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அழுக வருதா உங்களுக்கு, பொங்கி பொங்கி அழுக வருதா, கோவிலில் போய் கூட நாலு பேர் பார்க்குற மாதிரி அழுவாதீங்க. ஏன்னா நம்மளுடைய குறைகளை அவங்க கேட்டு நம்மளுடைய பலவீனத்தை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ரூமில் கதவை சாத்திக்கிட்டு அழுதுருங்க. ஒருத்தர்கிட்ட சொன்னால் இப்போ நம்மளை நம்மளை கேட்டுப்பாங்க, ஓ அப்படியா, சோ சோ அப்படின்னு வாங்களே தவிர பின்னாடி நம்மளை சொல்லி சிரிப்பாங்க. இது வந்து உண்மையான ஒரு உண்மை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு அழுது தீத்துருங்க. சில பேருக்கு பாத்ரூமில் அழுகிற பழக்கம் இருக்குது, அழுதுடுங்க. பாத்ரூமில் போய் உட்காந்து அழுதுருங்க. அழுக அழுக என்ன ஆகும்னா நம்மளுடைய மனபாரம் குறைய ஆரம்பிக்கும், நம்மளுடைய மனசு வலி குறைய ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் நல்லாவே நம்ம வந்து உடனேவே ஒரு தெளிவு பெறுவோம். நம்ம நான் இங்கே அழுது முடித்தவங்க எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க, உண்மை அது. யாராவது நம்மளை மனசை நோவை திட்டிட்டாங்கன்னா நம்மளுக்கு வேதனையாக தான் இருக்கும். சரி, இந்த கடன் பிரச்சனை, கடன் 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 பட்டால் நெஞ்சம் போல் கலங்கினார் இலங்கை வேந்தன் அப்படின்னும் போது இலங்கை வேந்தனுக்கே இலங்கை வேந்தன் கடன் கிடையாது. அந்த மாதிரி அந்த வேதனை அந்த வேதனை நம்மளுக்கு தீரணும் அப்படின்னா நீங்கள் அதை தொடர்ந்து இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு உணவு எடுத்துக்கோங்க. இது வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நிறைய பேர் பாருங்களேன், இந்த வெறும் வெஜிடேரியனாக சாப்பிட்றவங்கன்னா, வெறும் காய்கறிகளாக சாப்பிட்றவங்கள பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கடன் பிரச்சனையெல்லாம் இருக்காது. கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ஆனால் ஏதாவது ஒரு தொழில், தெரியாத தொழில் செஞ்சிடுறாங்க, அந்த தொழிலை நஷ்டமாயிடுறவங்க இருக்கிறாங்க ஒரு சிலர். ஆனால் இந்த விஷயம் வந்து அசைவம், இந்த அசைவ உணவு தினந்தோறும் நாற்பத்தெட்டு நாளைக்கு நானும் ஒரு சில வீட்டில் கேட்குறேன், தினம் அசைவம் இல்லாமல் அந்த ஒரு ஒரு முட்டையாவது இல்லாத அவங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். நல்லா கவனித்து பாருங்களேன். இந்த அசைவ உணவை நாற்பத்தெட்டு நாளைக்கு நீங்கள் விட்டு பாருங்கள். என்னம்மா நாற்பத்தெட்டு நாளைக்கு எப்படிம்மா அசைவம் சாப்பிட இருங்க? ஏன்னா நம்மளுக்கு கடன், நம்மளுக்கு கழுத்தை நெரிக்கிற பிரச்சனை, ரெண்டாவது மாமியார் தொல்லை, மாமனார் தொல்லை, ஏதோ ஒன்று நம்மளுக்கு டென்ஷனு, இன்னொன்று கள்ள தொடர்பு, என் கணவர் வந்து வேறு ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்கிறாரு, அதுக்கும் இதை இருங்க. நிஜமாக நான் அந்த வீடியோவில் எனக்கு நடுவில் நடுவில் நிறைய டி வீடியோவுக்கு நான் சொல்லுவேன், நிறைய விஷயம் சொல்லுவேன். தயவுசெய்து என் வீடியோவை தொடர்ந்து கேளுங்க. அப்போது கழுத்தை அந்த கழுத்தை நெரிக்கிற பிரச்சனை, ஐயோ நம்ம வீட்டுக்காரர் இவ்வளோ லேட்டாகுதே, அந்த பொண்ணு கூட இருப்பாரோ, அந்த பொண்ணு கூட சுற்றிக்கிட்டு இருப்பாரோன்னு கேட்கும் பொழுதே மனசு எவ்வளோ வேதனையாக இருக்கும் தெரியுமா? அதை நினைக்கும் பொழுதே அந்த விஷயத்துக்காக இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. நாற்பத்தெட்டு நாள். இதுக்கு வந்து காலையில் ஒரு வேளை அப்படிலாம் கிடையாது, மூணு வேளையும் சைவ உணவாக எடுத்துக்கோங்க. வெறும் காய்கறி நான் விட்டுறேன். இப்போ நம்ம காசிக்கு போனால் ஏதாவது ஒரு காய்கறியை விட்டுடணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக நமக்கு ஏதோ நம்மளுக்கு பிடிக்காத காயை விட்டுறக்கூடாது. நமக்கு பிடிச்ச, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச காய்கறி எதுவோ அந்த காய்கறி தான் விட்டுட்டு வரணும். நான் இந்த காய்கறி இதோட சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு காசிக்கு போய் முழுகிட்டு விட்டுட்டு வந்துடுவாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, அவங்க வந்து அவங்க வாயால் யாருக்கும் சாபம் கொடுக்கக்கூடாது, அவங்க வாயால் அவங்க எதுவும் கெட்டது பேசக்கூடாது அப்படின்லாம் ஒரு ஐதீகம் இருக்குது. அசைவம்லாம் சாப்பிட்லாம், அது தன கணக்கு கிடையாது. ஆனால் என் அதனால தான் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த வாரத்தில் மூணு நாளாவது விரதம் இருப்போம், வெள்ளி செவ்வாய் சனி இந்த மூணு நாளாவது விரதம் இருப்போம் ச அப்படின்றதுனால இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வேதனை, கழுத்தை நெரிக்கிற வேதனையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்களேன். விரதன்றது இல்லாமல் அசைவ உணவை தள்ளி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்காக நான் அசைவத்துக்கு எதிர்ப்பாளி கிடையாது. நான் அந்த அசைவ உணவை நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து நீங்கள் இந்த கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை நான் வெளியில் வந்தம்மா, நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைம்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்து பாருங்கள். நிச்சயமாக நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். என் பிள்ளைங்க சகோதர சகோதரி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சு இன்னொரு பதிவில் நான் உங்களை மீட்.